யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. அட்டை விவரங்கள் கேட்கறதுனாலும் கேளுங்க. அட்டைகளும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து எல்லா இடத்துக்குமே நான் நிறைய இடங்களுக்கு வந்து அட்டைகள் வந்து அனுப்பிட்டு தான் இருக்கிறேன். கேட்கறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஹோல்சேல் பிரைஸ்ல தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணி விவரங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அஞ்சு ரூபாய் அட்டைகள், பத்து ரூபாய் அட்டைகள் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கடுகு, வெந்தயம், சோம்பு, பட்டை கிராம்பு பாக்கெட்டு, அந்த மாதிரி மிளகு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கிஸ்மிஸ், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம வந்து அஞ்சு ரூபாய் பாக்கெட்டு, பத்து ரூபாய் பாக்கெட் வந்து போட்டு கொடுக்குறோம். கேட்குறவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். என்னென்ன வேற பொருட்கள் என்னென்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். கேள்விகள் யாருக்காவது இருந்தாக்கா கேளுங்க. கேள்விகளுக்கு வந்து பதில் வந்து சொல்லப்படும். முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு, சுத்தமா உடம்பு நல்லா இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜியாஸ் கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு குரூப் மாதிரி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த zeeya's kitchen WhatsApp group தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா தொழில் முனைவோர், தொழில் செய்யறாங்க இல்லையா, சிறு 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 குடிசை தொழில் மாதிரி செய்யறாங்க இல்லையா, இல்ல ஷாப் வச்சிருக்காங்க, அவங்களுடைய பொருட்கள் வந்து சேல் பண்ண முடியாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமாங்க, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து பொருட்களை வந்து ரெடி பண்ணிட்டாலுமே அதை வந்து எப்படி வந்து நம்ம விளம்பரப்படுத்துறது, எப்படி வந்து அதை சேல்ஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. தயக்கம், அதாவது நேரடியா ஒருத்தவங்கள்ட்ட கொண்டு போகணும்னா அந்த தயக்கம் கண்டிப்பா நமக்கு இருக்கும். அதனால வந்து அந்த மாதிரி இருக்கிற சகோதரிகளுக்கு என்னால முடிஞ்ச உதவி வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்க போறேன். பெய்டு ப்ரொமோஷன் கிடையாதுங்க, ஃப்ரீ ப்ரொமோஷன் தான் நான் பண்ணி கொடுக்குறேன். ரிவ்யூ பண்ண போறேன். அவங்களுடைய பொருட்களை வாங்கி ரிவ்யூ பண்ணிட்டு தேவைப்படுறவங்க நீங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஒவ்வொரு ரிவ்யூஸா நான் வந்து கொடுக்க போறேன். அதே போல நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது business பண்றவங்க உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் இருக்கு, அதை வந்து நான் சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். என்னுடைய உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கணும், உங்க பொருட்களை நான் வாங்கி செக் பண்ணிட்டு நான் வந்து ரிவ்யூ கொடுப்பேங்க. அந்த மாதிரி ஐடியாஸ் இருக்கவங்களும் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. வேற யாருக்காவது கேள்விகள் இருந்தாக்கா கேள்விகள் கேளுங்க. நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து கண்ணாலேயே பாத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒர்க் பண்றோம், ஒர்க் பண்ணாம படிச்சுட்டு ஆஹ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு மேரேஜ் ஆயிடுது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்ப சூழ்நிலை காரணமா அவங்களால வந்து வேலைக்கெல்லாம் போக முடியல. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். எவ்வளோ பெண்கள், பொம்பளை பிள்ளைங்க பாருங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நான் பாக்குறேன். படிச்சு முடிச்சுட்டு மேரேஜ் ஆகி போயிட்டு ஒரு கேப் மாதிரி உளுந்து அதுல வந்து ஜாபுக்கும் போக முடியாம லைஃபும் நல்லா இருந்தா பரவாயில்லைங்க. அந்த லைஃபும் வந்து கேள்விக்குறியா இருக்குது. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து நல்லா வாழல அப்படிதாங்க நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு கஷ்டம் வந்து பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கதாங்க செய்யும். அதனால எல்லாருமே வந்து சுயமா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லா பெண்களுமே சுயமா சம்பாதிக்கணும். பத்து ரூபாயா இருந்தாலும் நம்ம சுயமா சம்பாதிக்கணும். ஒவ்வொன்றுக்கும் வந்து போய் நம்ம கணவர் கிட்ட நிக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து என்ன மாதிரி, அதாவது நிறைய பெண்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு வந்து என்னால முடிந்த ஒரு சிறு சிறு உதவி தாங்க நான் பண்ண போறேன். அதனால முடிஞ்சவங்க எனக்கு வந்து உங்க ப்ராடக்டை வந்து எனக்கு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அனுப்புங்க, நான் பார்த்துட்டு ரிவ்யூ பண்றேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாதுங்க, ஒன்லி ஃபார் ஃப்ரீ ப்ரொமோஷன் தாங்க. என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி தான். உங்களை உங்களுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அதை வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னுடைய சேனல்லையும் போடுவேன், முடிஞ்ச வரைக்கும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியிலேயே வந்து நான் போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வாட்டியோட விட்டுற மாட்டேங்க. ஒரு இப்ப நீங்க ஒரு பொருள் நீங்க கொடுக்குறீங்கன்னா அது ஒரு வீடியோவோட நான் ரிவ்யூ நிறுத்த மாட்டேன். ஒரு மூணு நாலு வீடியோ உங்களுக்கு நான் போட்டு கொடுப்பேன் கண்டிப்பாவே. திரும்ப திரும்ப வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி போடும் போதுதான் அது வந்து மக்களுக்கு போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து நீங்க வீடியோஸ்லேயே இருக்கும் என்னோட நம்பரு. தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கேள்விகள் இருந்தா கேளுங்க. யாருக்காவது மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, கேள்விகள் யாருக்காவது இருந்தா கேளுங்க. கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்கப்பா. யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. Business ரிலேட்டடா கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. லைவ் சரியா வர முடியல, ஒன் வீக்கா வேலை எக்கச்சக்கமான வேலை, அதனால என்னால லைவ்.